Hi, I am ROCKY Rocky. நம்ம தியான வகைகளை பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தியானம் சக்தி ஸ்தம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தியானத்தை. இது ரொம்ப ஒரு பழமையான ஒரு தியானம், ஆனால் ரொம்ப ரொம்ப ஆற்றல் மிகுந்த தியானம். நம்ம இஸ்லாம் மதம் இருக்குது இல்லையா, அந்த இஸ்லாம் மதத்தில் ஒரு பிரிவு சூப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, சூப்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சூப்பிசத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு தியான முறை தான் சக்தி ஸ்தம்பம் அப்படின்றது. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தியானம் தான், ஆனால் ரொம்ப ஆற்றல் மிகுந்த தியானம். இதில் ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம், நீங்கள் வட்டமாக சுழண்டு சுற்றணும், அவ்வளோதான். நீங்கள் சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது விளையாடி இருப்பீங்க இல்லையா, அதாவது வட்டமாக சுற்றி சுற்றி விளையாடி இருப்பீங்க இல்லையா, அதே போல் தான் இப்போ நீங்கள் வட்டமாக சுற்றணும். இதுதான் அந்த தியானமே. இதில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வட்டமாக சுற்றும்போது உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் மையம் ஏற்படுத்தப்படும், ஆற்றல் மிகுந்த ஒரு ஆற்றல் மையம் ஏற்படுத்தப்படும். இதுதான் இந்த தியான முறையோட ஒரு ஸ்பெஷல். இந்த உத்தியோட அழகு என்னென்னா, நீங்கள் அந்த சுழன்று சுழண்டு வந்து நீங்கள் சுற்றுறீங்க இல்லையா, அப்போ உங்களுடைய உள் இருப்பு, உங்களுடைய மையம், ஆன்மாவோட மையம் சரியான இடத்துல அசையாமல் அப்படியே ஒரே ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கும். இதுதான் இந்த தியானத்தோட அழகே. இப்போ ஒரு சக்கரம் சுழலுதுன்னா சக்கரத்தில் வெளிப்புறம் சுழண்டாலும் அதனுடைய மையம் வந்து அசையாமல் அப்படியே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? இப்போ ஒரு குவளையில் அல்லது ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியை வட்டமாக நீங்கள் சுற்றி விடும்போது தண்ணி சுற்றி நம்ம வட்டமாக சுழலும், ஆனால் அதனுடைய மையம் வந்து ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டாக நிற்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய உள் இருப்போட மையம் வந்து ஒரே இடத்துல அசையாமல் மையம் கொள்றதுக்காக இந்த தியானம் செய்யப்படுது. இந்த தியானத்தில் நீங்கள் வட்டமாக சுழண்டு சுழண்டு சுற்ற போகிறீங்க, அவ்வளோதான். அதுதான் இந்த தியான முறையே இதுதான். ஆனால் இந்த தியானத்தை செய்யும்போது உங்களுடைய வயிறு வந்து காலியாக இருக்கணும். உங்களுடைய வயிறு எம்டியாக இருக்கணும். சாப்பிட்டுட்டு நீ செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டுருந்தா குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் கழித்து தான் இந்த தியானத்தை செய்யணும். சரிங்களா? இதை மட்டும் நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுங்க. இந்த தியானம் செய்யும்போது வயிறு காலியாக இருக்கணும், ரைட்டுங்களா? இந்த தியானம் வந்து ரெண்டு நிலையாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று அந்த சுற்றி சுற்றி சுழன்றாடுறது, இன்னொன்று ஓய்வு, ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் சுற்றி வட்டமாக சுழல்றீங்க, அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்கிறீங்க. இந்த ரெண்டு முறையில் இந்த தியானம் செய்யப்படுது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி சுழல்றது, அந்த சுழன்றாடுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த சுழற்சி அப்படின்றது கடிகார திசைக்கு எதிர் திசையில் இருக்கணும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸாக இருக்கணும்.
எப்படி நீங்கள் இந்த சுழறதுக்கு தயாராகணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கையை மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மேல் நோக்கி தலைக்கு மேலே தூக்கிக்கங்க வலது கையை. வலது கையை தூக்கிட்டு வலது கையோட உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கணும். ஓகேவா? இடது கை கீழ் நோக்கி இருக்கணும். கீழே நம்ம எப்போவுமே நார்மலாக விடுற மாதிரி கீழ் நோக்கி இருக்கணும். உள்ளங்கை வந்து தரையை பார்த்து பூமியை பார்த்த மாதிரி இருக்கணும். வலது கையை மேல் நோக்கி எடுத்து தூக்கிக்கிறீங்க, அந்த உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இடது கை கீழ் நோக்கி இருக்கணும், அந்த உள்ளங்கை பூமியை பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய உடம்பு நீங்கள் கடிகார திசைக்கு எதிர் திசையில் வட்டமாக சுழல்றீங்க. எப்போவுமே நீங்கள் சுற்றுவீங்கல்ல, கர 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 கரன்னு சுற்றுவீங்கல்ல, நம்ம சின்ன வயசுலாம் சுற்றி விளையாடுவாங்கல்ல, அது மாதிரி சுற்றுறீங்க. அவ்வளோதான். எவ்வளோ நேரம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதோ அவ்வளோ நேரம் நீங்கள் சுற்றுறீங்க. ஆனால் உண்மையான சக்தி சுழலை நீங்கள் உணர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது சுற்றணும். ஓகேங்களா? இதுதான் வந்து நடைமுறை. ஆனால் 1 மணி நேரம் அப்படின்றது உங்களுக்கு வந்து தகுந்தாற் போல் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய நேரம், உங்களுடைய உடம்போட தன்மை, இல்லை உங்களுடைய மென்டலி எப்படி இருக்கீங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது இல்லையா? அதனால் உங்களுக்கு எவ்வளோ நேரம் சௌகரியமாக இருக்குதோ அவ்வளோ நேரம் நீங்கள் சுழல்றீங்க. கடிகார திசைக்கு எதிர் திசையில் சுழல்றீங்க. ரைட் கை மேல் நோக்கி இருக்கணும், லெஃப்ட் கை கீழ் நோக்கி இருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் சுழலும் போது மெதுவாக சுற்றுங்க. உங்களுடைய உடம்பு ரொம்ப மென்மையாக எதிர்ப்புணர்வே இல்லாமல் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து சுற்றணும். ஓகேங்களா? இப்படி சுழன்று சுழண்டு சுற்றும் போது நீங்கள் வட்டமாக நீங்கள் சுற்றும் போது உங்களுடைய அந்த அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு மங்கலாக தெரியும். சுற்றி இருக்கிற பொருள்லாம் மங்கலாக தெரியும், தெளிவாக தெரியாது. அதெல்லாம் வேக வேகமாக போகிற மாதிரி போகும். அதெல்லாம் நீங்கள் கவனிக்கவே கூடாது. சுற்றி வந்து என்ன நடக்குது, அந்த பொருள் வந்து எப்படி இருக்குது, அது வந்து மங்கலாக்குதா இல்லை தெளிவாக தெரியுதா, அது வேகமாக போதா இல்லை மெதுவாக போதா, அதையெல்லாம் நீங்கள் கவனிக்கவே கூடாது. உங்களுடைய கவனம் ஃபுல்லாக உங்களுடைய சுழற்சியில் மட்டும்தான் இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கிற எந்த பொருள் மேலேயும் உங்களுடைய பார்வையை நீங்கள் குவிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் உங்களுடைய பார்வையை குவிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, குவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றும், உங்களுக்கு கொமட்டும், வாமிட் கூட வரும். ரைட்டுங்களா? அதனால் உங்களுடைய பார்வையை சுற்றி இருக்கிற பொருள் மேலே வைக்கக்கூடாது. ஆரம்பத்தில் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் மெதுவாக சுற்றுங்க. அதுக்கு பின்னாடி ஒரு 30 நிமிஷம் அந்த அந்த மெதுவாக சுற்றுற அந்த வேகத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. ரைட்டுங்களா? ஒரு 45 நிமிஷத்துக்கு பின்னாடி அந்த சுழற்சியை இன்னும் வேகப்படுத்தி சுற்றுங்க. அப்போ இந்த செயலும் இயக்கமும் வட்டத்தோட வெளி விளிம்பில் நிகழ்கிறப்ப உங்களுடைய மையம் வந்து ஒரு விதமான அசையாத நிலைக்கு நீங்கள் போயிடும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் சுழண்டுனே இருந்தாலும் அந்த சுழற்சியை நீங்களே தனியாக நின்று பார்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சுழண்டுன்னு இருப்பீங்க, ஆனால் நீங்கள் சுழல்றத நீங்களே வெளியே நின்று உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுதான் இந்த தியானத்தோட ஒரு சிறப்பே. அதுக்கு நீங்கள் சொல்லணும், சுழலணும், கிட்டத்தட்ட 1 மணி நேரமாவது அது சுழலணும். ஆனால் உங்களுக்கு வந்து எவ்வளோ நேரம் எபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரியாது. அதனால் உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் சுழலுங்க, சுற்றி சுழலணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஓய்வு தான், ரைட்டுங்களா? முன்னாடி நீங்கள் சுழல ஆரம்பிக்கும் போது பொறுமையாக ஒரு 15 நிமிஷத்துக்கு மெதுவாக சுழலுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை ஆரம்பிங்க. நீங்கள் அப்படியே சுழண்டினே இருக்கணும். சுழலும் போது பார்வை வந்து எதை மேலேயும் குவிக்கக்கூடாது, உங்களுடைய சுழற்சியில் தான் இருக்கணும். உங்களுடைய அந்த சக்தி சுழலை வந்து நீங்கள் முழுமையாக உணரும் போது உங்களுடைய சுழற்சியை நீங்களே பார்க்க முடியும். நீங்கள் சுழண்டினே இருக்கும்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்ம இருப்பு அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட மையத்தில் அசையாமல் ஆடாமல் ஒரு மையத்தில் நிற்கும். ஸோ அதுதான் இந்த தியானத்தில் நடக்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஓய்வு. அந்த ஓய்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வேகமாக சுற்றிட்டு இருக்கும்போது ஓய்வு நேரத்தில் நிமிர்ந்து நிற்கக்கூடாது. ஏன்னா நிமிர்ந்து நின்றா வச்சுக்கோங்க, அது உங்களால் நிற்க முடியாது. ஏன்னா வேகமாக சுற்றிட்டு இருக்கும்போது நிமிர்ந்து நின்றா அது வந்து தலை கிறுகிறுன்னு இருக்கு இல்லையா, உங்களால் நிற்க முடியாது. உங்களுடைய உடம்பு கீழே சரிஞ்சு விழும். அந்த விழுறதை நீங்கள் திட்டமிடக்கூடாது. இப்படி தான் விழணும், இந்த பொசிஷனில் தான் நம்ம விழணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுடைய உடம்பு நெகிழ்வாக இருக்கும், ரொம்ப நெகிழ்வாக இருக்கும். அப்போ நீங்கள் சரிஞ்சு கீழே விழுவீங்க, ரைட்டுங்களா? இதனால் உங்களுக்கு காயெல்லாம் எதுவும் ஏற்படாது, புரிஞ்சுக்குங்க. அப்படி கீழே விழுந்த உடனே நீங்கள் குப்புற படுக்கணும். நீங்கள் குப்புற படுக்கும்போது தான் உங்களுடைய இடுப்பு பகுதி பூமியை தொட முடியும். ஏன்னா நீங்கள் இந்த சுழற்சிக்கு அப்புறம் ஓய்வு எடுக்கும்போது உங்களுடைய கம்ப்ளீட் ஃபுல் பாடியும் பூமியை தொட்ட மாதிரி இருக்கணும். நீங்கள் நிமிர்ந்து படுக்கும்போது உங்களுடைய இடுப்பு பகுதின்றது பூமியை டச் பண்ணாது. அதே நீங்கள் குப்புற படுக்கும்போது உங்களுடைய மொத்த பாடியும் பூமியை தொட்டுட்ருக்கும். அப்போ உங்களுடைய உடம்பு வந்து இந்த பூமியோடு அப்படியே ஒன்றி போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அதை நீங்கள் உங்களுக்குள்ளே உணரணும். உங்களுடைய கண்ணை மூடிக்கிங்க. மூடிக்கின்னு எவ்வளோ தளர்வாக இருக்குமோ முடியுமோ அவ்வளோ தளர்வாக இருங்க. அப்படியே ரொம்ப அமைதியாக அப்படியே பொறுமையாக 15 நிமிஷத்துக்கு படுத்துக்குங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு நீங்கள் எழவே கூடாது. கண்ணு மூடி இருக்கணும், ரொம்ப தளர்வாக இருக்கணும், ரொம்ப அமைதியாக மெதுவாக, அதாவது சத்தமே இல்லாத மௌனமாக இருக்கணும். ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே இருங்க. இந்த தியானம் முடிஞ்ச பின்னாடி கொஞ்ச நேரம் எழுந்து உக்காந்து அமைதியாக அப்படியே உட்காந்து கண்களை மூடி உட்காந்துட்டுருங்க. இந்த தியானத்துக்கு வந்து இந்த தியானத்தில் சில பேர்த்துக்கு வந்து கொமட்டலாம், இல்லை தலை கிறுகிறுன்னு வரலாம், சில பேர்த்துக்கு மயக்கம் ஏற்படலாம். அதனால் உடல்நிலை வந்து இந்த தியானம் செய்கிறதுக்கு உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல்நிலை சரியில்லாதவங்க செய்ய வேணாம். உங்களால் இந்த தியானம் செய்ய முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா செய்ய வேணாம். ஏன்னா இதில் வந்து நிறைய விதமான உணர்வுகள்லாம் ஏற்படும்.
ரைட்டா? உங்களை அதில் புதுசாக இருக்கும், புதுவிதமான உணர்வுகளெல்லாம் ஏற்படும். அது ஒரு வேளை உங்களுக்கு ஒவ்வாத தன்மை கூட ஏற்படலாம். ரைட்டுங்களா? ஆனால் எந்த உணர்வு ஏற்பட்டாலும் அது ஒரு சில நாள் அது மறைஞ்சு போயிருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இருந்தாலுமே அது அந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய தொந்தரவாக கூட அது இருக்கலாம். சரிங்களா? அதனால் எல்லாத்துக்கும் தயாராக இருந்தீங்கன்னா இந்த தியானத்தை செய்யுங்க. இது ஒரு நல்ல தியானம், எளிமையான தியானம் தான். இது சூப்பி முறையில் ஒரு ஃபேமஸான ஒரு தியானம் தான். இப்போ அந்த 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 உணர்வு வந்துச்சுன்னா வச்சுங்க, அந்த கொமட்டல் உணர்வுன்றது ஒரு மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு விரும்பாத உணர்வுகள் வந்துருச்சுன்னா வச்சுங்க, இந்த தியானத்தை வந்து விட்டுருங்க, அதை தொடர்ந்து செய்ய வேணாம். உங்களுக்கு வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா, எந்த ஒரு தொந்தரவும் இல்லைன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி ஏதாவது தொந்தரவு இருக்குது, செய்ய முடியல, சில உபாதைகள் வருது அப்படின்னா இந்த தியானத்தை நீங்கள் தொடர வேணாம். வேறு எத்தனையோ நிறைய வகையான தியானங்கள் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ரைட்டுங்களா? இது இப்படி ஒரு தியான முறை இருக்குது. இது ஒரு நமக்குள்ளே இருக்கிற மையத்தை வந்து அதாவது இருப்பை ஒரு மையத்தில் நிற்க வைக்கும், நம்மளை சுற்றி ஒரு ஆற்றல் வளையத்தை உருவாக்கும். இது ஒரு எளிமையான முறை, சூப்பி முறையில் இது ஒரு ஃபேமஸான தியான முறை அப்படின்றதுனால அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். முடிஞ்சவங்க செய்யுங்க. வேறு ஒன்றுமே இதில் பண்ணலை. நீங்கள் சுழல்றீங்க, சுழண்டுட்டு கப்புன்னு ஓய்வு எடுக்கிறீங்க படுத்து. இது ரெண்டு தான் இதில் செய்ய போகிறீங்க. இதை ப்ராப்பராக செய்யணும். ரைட்டுங்களா? வயிறு காலியாக இருக்கணும், உடல்நிலை சரியாக இருக்கணும். சில பேர்த்துக்கெல்லாம் மயக்கம் திடீர் திடீர்னு மயக்கம் வரும். லோ பிபியாக இருக்கிறவங்க, இல்லை ஹை பிபியாக இருக்கிறவங்க, ப்ளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்களாம் அதை பண்ண வேணாம். ரைட்டுங்களா? உங்களுடைய உடம்பு ஒத்துழைச்சா மட்டும் பண்ணுங்கள். இந்த தியானம் வந்து உங்களுக்கு பலனளிக்கும். உடம்பு வந்து உங்களுக்கு சரியாக இல்லைன்னா இது பண்ண வேணாம். உங்களுக்கு நீங்களே தொந்தரவெல்லாம் எதுவும் செஞ்சுக்க வேணாம். ஃபோர்ஸ் பண்ணி எந்த ஒரு தியானத்தையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி செய்யக்கூடாது. சில ஆற்றல்கள் கிடைக்குது, சில சக்திகள் கிடைக்குது அப்படின்னு எந்த விதத்துக்கையும் உங்களுடைய உடம்பை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ரைட்டுங்களா? தியானம் அப்படின்றது எளிமையாக இருக்கணும், அழகாக இருக்கணும், சுகமாக பண்ணணும். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், சிக்கனும் இல்லாமல், எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல், எந்த ஒரு கட்டாயமும் இல்லாமல் செய்கிறது தான் தியானம். அப்படின்னா தான் அந்த தியானம் வந்து மென்மையாக இருக்கும், எளிமையாக இருக்கும், தளர்வாக இருக்கும். நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா அந்த தளர்வு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்காது, அழுத்தம் தான் கிடைக்கும். ஸோ அதனால் அது அப்படி செய்கிறது தியானமே இருக்காது. நீங்கள் இதில் தளர்வாக இருந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த தியானத்தை செய்யுங்க. வலது கை மேல் நோக்கி இருக்கணும், உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கணும். இடது கை கீழ் நோக்கி இருக்கணும், உள்ளங்கை வந்து பூமியை பார்த்துருக்கணும். ஆன்டி கிளாக் வாய்ஸில், அதாவது கடிகார திசைக்கு எதிர் திசையில் நீங்கள் சுழல்றீங்க. எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் சுழல்றீங்க. சுழண்டுட்டு ஓய்வு எடுக்கும்போது குப்புறப்படுத்து ஓய்வு எடுக்கிறீங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு ஓய்வு எடுக்கிறீங்க. கால் மணி நேரம் ஓய்வு எடுத்த பின்னாடி அந்த ஓய்வில் வந்து ரொம்ப தளர்வாக இருக்கணும். பூமி கூட பூமியை நீங்களும் ரொம்ப ஒன்றி போனதாக நீங்கள் உணரணும். ரைட்டுங்களா? அடுத்து ஓய்வு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் எழுந்து உட்காந்துறீங்க. கண்களை மூடி அமைதியாக உட்காருங்க. ஓய்வு எடுக்கும்போது கண்களை மூடி இருக்கணும், குப்புறப்படுத்திருக்கணும். சரி, குப்புறப்படுத்திட்டு எழுந்து அமைதியாக உட்காந்து கண்களை மூடி உங்களுக்குள்ளே என்ன ஓடுது, எந்த எண்ணம் ஓடுது, என்னென்ன மாதிரியான உணர்வுகள் வருது அப்படின்னு கப்புன்னு பார்க்குறீங்க. அமைதியாக கவனிக்கிறீங்க. தியானத்தை முடிச்சுக்கிறீங்க. உங்களால் எவ்வளோ நேரம் செய்ய முடியுமோ செய்யுங்க. ஒரு மணி நேரம் செய்யலாம் மேக்ஸிமம். ஒரு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருந்தால் செய்யுங்க. ஒரு மணி நேரம் சுழல்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரமம். தொடக்கத்தில் அது ரொம்ப ரொம்ப சிரமம். நீங்கள் அதிகமாக செஞ்சு செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ட பின்னாடி அது ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தொடக்கத்தில் அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் உங்களால் முடிகிற வரைக்கும் செய்யுங்க. எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் செய்யுங்க. இது ஒரு எளிமையான தியானம். மொத்த உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய தியானம். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் உபாதைகள் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டால், ஒவ்வாத தன்மை ஏதாவது ஏற்பட்டால் இந்த தியானத்தை தொடர வேணாம். நம்ம வேறு தியானத்தை எடுத்துக்கலாம். நன்றி.